PM film international V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். Meenakshi faculty of allied health sciences BSc technology courses apply now.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இந்த 3ஆம் தேதி 6ஆம் தேதி இருக்கிறதுனால இருக்கிறதுலே மிக உயரமான இடத்துக்கு அவங்கள கொண்டு போய் விட்டுரும். அவங்க மிடில் கிளாஸாக தான் இருப்பாங்க. வாழ்க்கையினுடைய இது உச்சத்துக்கு போயிடுவாங்க பிஸ்னஸில். இந்த 3 6 வந்துட்டு அவ்வளோ உயரத்துக்கு போனது ஒரு கட்டம்தான். அந்த கட்டத்துக்கு அப்புறம் அந்த நம்பரு அவ்வளோ உயரத்துக்கு போயிட்டு ஆல் ஆஃப் சடன் அப்படியே விட்டுரும். எங்கே ஆரம்பித்தாலும் திருப்பி அங்கேயே வந்து நின்றுவாங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் நம்பர் 9ன்னு செஞ்சு வச்சுருங்க. மொத்தத்துக்கு ஒரே பில்டிங்கில் ஒன்று வைக்காதீங்க.
ஏன் சார் 9?
சிட்டுக்குருவி இருந்தால் என்ன, சிட்டுக்குருவி வந்து போனால் என்ன, வீட்டுக்குள்ளே இருந்தால் என்ன, பண நடமாட்டம் இருக்கும். வீட்டுக்குள்ளே எந்த விதமான சஞ்சலம் இருக்காது. ஒருவேளை இன்னைக்கு அந்த சிட்டுக்குருவின்னு ஒன்று இல்லாததுனால தான் யார் வீட்லேயும் அது இல்லையோ என்னமோ தெரியல. இந்த மாதிரி மாடை வந்து வாங்கி சிவன் கோயிலிலே நீங்கள் விட்டுட்டீங்கனாக்கா அகத்திக்கீரையை மாதம் மாதம் வாங்கி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, அடுத்து தெய்வ குத்தம் உள்ள ஒரு பறவைன்னு ஒன்று இருக்குது. தெய்வ குத்தத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்களும் கொத்தும். அப்படி ஒரு பறவை இருக்குது. இதில் ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் வழக்கமாக தெரிகிற பறவை தான். கண்டிப்பாக கண்ணையே கூட கொத்தும். கரெக்டாக பறக்கிற மாதிரி வந்து கிட்ட வந்து கண்ணை கரெக்டாக கொத்திட்டு போயிடும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எண்கணிதம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொதுவாகவே எண்கள் அப்படிங்கிறது 1லிருந்து 9 வரையும் தான். இப்போ ஒரு குடும்பத்துல நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த குடும்பத்துக்கே 3ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ஆகாது, கொஞ்சோண்டு ஆபத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்கல்ல சார். இதை ஒரு எண்கணித நிபுணரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
3ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் ஆகாதுன்னு சொன்னது வேறு யாரும் சொல்ல, சொன்னதே நான் தான். என்ன ஏன்னு கேட்டாக்கா, நீ ஜாதகப்படி பார்த்துக்கிட்டீங்கனாக்கா 3ன்றது குரு, 6ங்கிறது சுக்கிரன். அது நான் ஆகாது நான் சொல்லுது அதில் அப்படிலாம் சொல்லாது. அதில் நம்ம format numerology நான் கண்டுபிடிக்கும்போது அந்த கண்டுபிடிச்சி அந்த இதை எழுதி புக்கு மூலியமாக எழுதும்போது நிறைய பேருக்கு இப்போ நீங்கள் அந்த புக்கு போயிருக்கு. ராஜாஸ் நியூமராலஜி புக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் புக்கு சேல்ஸ் ஆகிருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 35 வருஷத்துக்கு மேலுமே அது சேல்ஸ் ஆகிட்டே இருக்குது தானே. இப்பவும் போயிட்டுருக்குது. அந்த புக்கில் தான் அதை சொல்லியிருப்பேன். இப்போ எல்லோரும் அந்த புக்கு படித்ததுனால எல்லாத்துக்கும் அந்த 3 6 பற்றி சொல்கிறாங்க. இந்த 3 6க்குள்ளே என்னன்னாக்கா, ஒரு ஃபேமிலிக்குள்ளே கணவன் மனைவிக்கு 3 6 இருக்கலாம், இல்லைனாக்கா அவங்க பசங்களுக்கு 3 6 இருக்கலாம். இந்த 3ஆம் தேதி 6ஆம் தேதி இருக்கிறதுனால என்ன வந்துடும், என்ன நடந்துரும்னு பார்த்தாக்கா, இருக்கிறதுலே மிக உயரமான இடத்துக்கு அவங்கள கொண்டு போய் விட்டுரும். அவங்க மிடில் கிளாஸாக தான் இருப்பாங்க அந்த தேதி வர வரைக்கும். தேதி வந்ததுக்கப்புறம் 2 பேர் கனெக்ட் ஆகிட்டாங்க, குழந்தை பிறந்திருக்கு, பார்த்தா 3 6 அந்த குழந்தையில இருக்குன்னு பார்த்தாக்கா மிக உயரத்துக்கு போயிடுவாங்க. வாழ்க்கையினுடைய இது உச்சத்துக்கு போயிடுவாங்க பிஸ்னஸில். அந்த உச்சத்தை எட்ட முடிகிற அளவு கூட இருக்காது மற்றவங்களால். அவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போவாங்க, பெரிய பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எல்லாரும் போற்றுற அளவுக்கு இருப்பாங்க. பணம், புகழ், பதவி, அது இது மொத்தமாக அவங்களுக்கு கிடச்சிரும். இந்த 3 6 வந்துட்டு அவ்வளோ உயரத்துக்கு போனது ஒரு கட்டம் தான். அது அந்த டேட்டை பொறுத்து, டேட்டு ஃபேட்டை பொறுத்து. அந்த கட்டத்துக்கு அப்புறம் அந்த நம்பரு அவ்வளோ உயரத்துக்கு போயிட்டு ஆல் ஆஃப் சடன் அப்படியே விட்டுரும். ஃப்ளைட் மேலே பறந்து திடீர்னு அங்கேயே விட்டுருச்சுனாக்கா என்ன ஆகும் அப்படிங்கிற போல் இந்த நம்பர் அப்படியே விட்டுரும் ஸ்பாட்லேயே. எங்கே ஆரம்பித்தாலும் திருப்பி அங்கேயே வந்து நின்றுவாங்க.
3, 6 வந்து உங்களை ஒரு உயரத்துக்கு கூட்டிட்டு போகும். ஆனா ஒரு கட்டத்துல அப்படியே விட்டுருன்னு சொன்னீங்க. அப்படியே அது விட்டுச்சுன்னா நம்ம கீழே இறங்கிடும். இதுக்கு இது ஒரு பிரச்சனை அப்படின்னா இதுக்கான தீர்வும் எண் கணிதத்துல இருக்கும்ல சார், என்ன தீர்வு?
கண்டிப்பாக உண்டு. ஒன்றும் இல்லை அது. அப்போது ஒரு அவங்க அவ்வளோ உயரத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியும் அது கீழே வந்துக்கிட்டே இருக்குது. ஆமாம், ஃப்ளைட்டு மேலே போனது கீழே இறங்குறது தெரியும் தானே நமக்கு. அதனால் அவங்க வாழ்க்கையினுடைய தரம் கீழே இறங்கிட்டே இருக்குது தெரியும். ஆனால் ரீசன் அவங்க தேடினா கண்டுபிடிக்க முடியாது, எப்படி கீழே நம்ம இறங்கி போயிட்டுருக்குறோன்னு. அப்படி உங்களுக்கு கட்டத்துக்கு வரும்போது டக்குன்னு நீங்கள், நான் அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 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 10, 15 பேருக்கு நான் அது மாதிரி சொல்லியிருக்கிறேன். அந்த நம்ப மாட்டீங்க, அந்த 15 பேர் யாருமே அது கேட்கல. ஒரு 2 பேர் கேட்டாங்க, அது ரீசெண்டாக தான் கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அது புரியல. அது இவர் எது நல்லா இருக்கும்போது இப்படி போய் சொல்கிறாரு, இல்லைங்க இத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்கு இப்படி நடக்கும், அதனால் கொஞ்சம் முன்கூட்டி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது ஏதோ சொல்கிறாரு, நல்லா தான் இருக்கிறோம் அவர் சொல்லிட்டு அத்தனை வருஷம் கழித்து திருப்பி அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார், நெருங்கிட்டார். அப்புறம் அவர் மனைவி கூட சத்தம் போட்டாங்க, ஏன்னா எவ்வளோ சொன்னார் அவர், நீங்கள் கேட்கலையே. ஆனால் கேட்க முடியாது, கேட்க விடாது.
அது என்னுடைய காரத்துவம் அப்படி.
எண்ணு தான் காரணம். ஆனால் அதே நேரத்தில் அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், உங்கள் வீடுக்கு எத்தனை ரூம் இருக்கோ, 5 ரூம் வச்சுருக்கீங்களா, 6 தான், நீங்கள் தான் பெரிய ஸ்டேட்டஸில் இருப்பீங்க இல்லையா, அத்தனை ரூம் உங்கள் வீட்டில் இருக்கும். ஒவ்வொரு ரூம்லேயும் நம்பர் 9ன்னு செஞ்சு வச்சுருங்க. நம்பர் 9 அப்படி செஞ்சு ஒவ்வொரு ரூம்லேயும் நல்லா அது பிரதிபலிக்கிற மாதிரி அந்தந்த ரூம் ஒரு மொத்தத்தையும் ஒரே பில்டிங்கில் ஒன்று வைக்காதீங்க. எத்தனை ரூம்ஸ் இருக்கோ ஒவ்வொரு ரூம்லேயும் நம்பர் 9 9 9 9 செஞ்சு அங்கங்கே வச்சுருங்க.
ஏன் சார் 9?
3க்கும் 6க்கும் கனெக்ட் ஆகிற நம்பர் 9. இந்த 9 நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாக்கா அது 3ஐயும் கண்ட்ரோல் பண்ணிடும், 6ஆம் நம்பரையும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இந்த 9 தான் உங்களை வந்து திருப்பி எகைன் நீங்கள் இறங்குற மாதிரி திருப்பி லிஃப்ட்டு மேலே தூக்கி விட்டுரும். தூக்கிட்டு பழைய ஸ்டேஜ் எங்கேயோ அங்கேயே நிப்பாட்டிடுறோம். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் இறங்கிட்டே வரைக்கும்போது இந்த 9 வைக்கும் போகும்போது திருப்பி அப்படியே திருப்பி ஒரு அப்பு போயிடும், அங்கேயே நின்றுவீங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் அதே ரீட்டைன் பண்ணிக்கலாம், கீழே இறங்க மாட்டீங்க, தக்க வச்சிடலாம்.
சார் அப்ப வந்து 3, 6 அப்படிங்கிற எண் இருக்கு. அவங்களுக்கு 9 அப்படிங்கிறது ஒரு அனுகூலத்தை தருகிற நம்பராவே இருக்கு அப்படின்னா அவங்களுடைய பெயரும் மொத்த கவுண்ட் வந்து 9 வர்ற மாதிரி வச்சுக்கிட்டா இன்னும் அவங்களுக்கு ஏற்றம் கிடைக்குமா?
கண்டிப்பாக இருக்கும்.
ஏன்னா அவங்க டேட்டுக்குள்ளே இருக்கிற நம்பர் தானே 3 6. அப்போ அவங்க பேரில் அதை கட்டாயம் வச்சே தான் ஆகணும். ஏன்னா எல்லாமே அவங்க வந்து நகரப்போகுதுன்னு நம்பும்போது அதை வச்சுட்டு காப்பாற்றிட்டோம். பேரை வச்சு காப்பாற்றினா அவங்களையும் தானே காப்பாற்றப்படும். கண்டிப்பாக அவங்க வைக்கணும். ஏன்னா இதை வைக்க நம்மக்கிட்ட வரும்போது சொல்கிறாங்க, நம்ம சொல்கிறத கேட்குறாங்க, நம்ம சேனல் மூலியமாக கேட்டுக்கிறாங்க. அப்போ அவங்களுதும் பார்த்து வைக்கிறது தானே கரெக்டு. அவங்க பேர் 9ல் வைக்கிறது தான் கரெக்ட்.
சார், பொதுவா இந்த எண் கணிதத்துல 9 அப்படிங்கிற எண்ணுக்கு என்ன மாதிரியான சிறப்புகள் இருக்கு சார்?
பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் சொல்கிறது 1ஆம் நம்பர் தான் அக்னி நம்பர் மாதிரி இருக்குன்னு. அங்கே ரொம்ப ஹாட்டாக உள்ள நம்பர் 1. இன்னும் சில நேரத்தில் 8 கூட சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அக்னிக்கு உண்டான நம்பர் 9 தான்.
ஏன் சார்?
இந்த 2025 பிறக்கிறதுக்கு முன்னாடி 2024 வேறு ஒரு சேனலில் நான் ஒரு பேட்டியை கொடுத்துருப்பேன். இந்த 2025 எந்த வருஷம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சு நம்மளது கூட கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது 9ஆம் நம்பர் 2025 அப்படின்னு கூட்டினா 9. 9ஆம் நம்பர் வந்து அக்னிக்கு உண்டான நம்பரு. அக்னி நம்பும்போது நெருப்பு தீ இதுதான் இருக்கும். இந்த ஆரம்பிக்கும் போது இந்த வருஷம் ஃபுல்லாகவே அங்கங்கே தீ பிளம்பாக தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி கரெக்டாக 1ஆம் தேதியே கரெக்டாக காட்டு தீ வந்துச்சு. நம்ம பேசிட்டு இருக்கிற நாள் வரைக்கும் உலகம் ஃபுல்லாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அது கடைசி வரைக்கும் இருக்குது. இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் அது அக்னி நம்பர். அது காரணம் இதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 9ஆம் நம்பர் வந்து அக்னிக்கு உண்டான ஒரு நம்பர். ஏன்னா அது அந்த வீடே வந்துட்டு மொத்தம் 14 உலகம்னு ஒரு முறை சொன்னோம் நம்ம. கருட புராணத்தில் மொத்தம் 14 உலகம் இருக்குது. அதனால் 9வது உலகம் தான் வந்து நம்பர் 9. அது யாருன்னு கேட்டால் அக்னி. அக்னியோட நம்பர் 9. அந்த 9ன்னு இருக்கும்போது அக்னிக்கு உண்டானது இந்த வருஷம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வெப்ப ஆக்சுவல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு இதுவே முடிஞ்சிருச்சு.
மே கோடைக்காலம் முடிஞ்சிருச்சு.
மே வந்துட்டு கோடைக்காலமே முடிஞ்சு போயிடுச்சு. அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அக்னி இருக்குது. இது செப்டம்பர் மாதம் ஒரு லாஸ்ட் வரைக்கும் இருக்கும்.
பொதுவாகவே வந்து பறவைகள் மனிதர்களுடைய நிறைய விஷயங்களை பிரதிபலிக்கிறதாகவே இருக்கு. பறவைகள் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற அந்த சமிக்கைகளும் நிமித்தங்களும் நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப ஒன்றிணைந்தே இருக்கு சார். பொதுவா பறவைகள் எந்த அளவுக்கு மனிதர்களுடைய வாழ்க்கையில முக்கியம், அது உணர்த்துற செய்தினா அது என்னது சார்?
கண்டிப்பாக உண்டு. இன்னும் ஒரு சில பறவைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனித சக்திக்கு மீறின அப்பாற்பட்ட சக்தி கூட பறவைகளுக்கு உண்டு. என்ன அதுங்க பேசலையே ஒழிய மனுஷ சக்தியும் தாண்டி அதுங்களுக்கெல்லாம் அபார சக்தியெல்லாம் இறைவன் கொடுத்துருக்கிறார். அப்படி எல்லாமே கொடுத்துட்டு அந்த பறவையை மனித வாழ்கிற வாழ்க்கையில் கனெக்டும் ஆகுது. நம்ம செய்கிற செயல்களுக்கெல்லாம் சிலதெல்லாம் வந்துட்டு அவங்க கொடுக்குற அந்த சகிம்சை தான் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு இண்டிகேஷன் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா சிட்டுக்குருவிலாம் எங்கெங்கே இருக்குது நாட்டில், அதுதான் இதாகி போயிடுச்சே, எங்கேயுமே சிட்டுக்குருவியே இல்லையே. இருக்குது, ரொம்ப ரேராக இருந்தது. முன்னெல்லாம் வீடுக்கு வீடு வீடு வீட்டு டோர் டு டோர் சிட்டுக்குருவி இருக்கும், ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும். சிட்டுக்குருவி இருந்தால் என்ன, சிட்டுக்குருவிக்கு வந்து போனால் என்ன, வீட்டுக்குள்ளே இருந்தால் என்ன அப்படிலான்னு பார்த்தீங்கன்னாக்கா அது இருக்கும்போது பண நடமாட்டம் இருக்கும். வீட்டுக்குள்ளே எந்த விதமான சஞ்சலம் இருக்காது, வீட்டுக்குள்ளே பிரச்சனை இருக்காது, பண நடமாட்டம் இருக்கும்.
வீட்டு வந்துட்டு யூனிட்டாக ஒற்றுமையோடு இருக்கும். ஒருவேளை இன்றைக்கி அந்த சிட்டுக்குருவின்னு ஒன்று இல்லாததுனால தான் யார் வீட்லேயும் அது இல்லையோ என்னமோ தெரியல. இல்லை, அதெல்லாம் இருக்கும். இன்றைக்கி யார் வீட்டில் எது இருக்குது? யார் வீட்லேயும் எதுவுமே இல்லை. நான் சொல்கிறேன், யூனிட்டி கிடையாது, அந்த பணம் ஃப்ளோ கிடையாது, ஒரு பீஸு கிடையாது. ரொம்ப ரேராக இருக்குது ஏதோ ஒரு பிளேஸில். அப்போ இந்த சிட்டுக்குருவி வந்து போனாக்கா பண நடமாட்டம் இருக்கும், ஒரு பீஸ் இருக்கும், ஒரு சுபகாரியங்கள் நடக்கும், எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டோம். இல்லை ஒரு வேளை இல்லைனாலும் இல்லைன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் பட் இருக்கிறவங்க யார் வீட்டுக்கு வரணுமோ அது வந்துட்டு போயிட்டு தான் இருக்குது. ஸோ அப்போ சிட்டுக்குருவிக்கு அவ்வளோ பவர் கொடுத்துருக்கு.
சரி, இப்ப நீங்க வந்து சிட்டுக்குருவி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. சிட்டுக்குருவி இருந்துச்சுன்னா வீட்டுல பண நடமாட்டம் இருக்கும், குடும்பத்துல வந்து அந்த ஒற்றுமை, யூனிட்டி எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப இப்ப சிட்டுக்குருவி ரொம்ப ரேரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு இருக்க யாராவது ஒரு சிட்டுக்குருவியை வாங்கி வீட்டுல வச்சா நமக்கு எல்லாமே வந்துரும், சிட்டுக்குருவி ஒண்ணு வளர்த்துவோம் அப்படின்னு சொல்லி வளர்த்தா அது சரியா இருக்குமா சார்?
சிட்டுக்குருவி வாங்கலாம் தேவையில்லை, அது இயற்கையாக வரும். ஏன் வாங்குவானு? அதெல்லாம் இயற்கை அது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்துட்டு ஃப்ரீடம் உள்ளவங்க. அவங்கெல்லாம் நேராக நமக்கு அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். நம்மளுடைய இதுக்கு எல்லாம் கரெக்டாக கனெக்டிவிட்டி கரெக்டாக இருக்குது அப்படின்னா அவங்க வருவாங்க. இப்போ சிட்டுக்குருவியாவது ஒரு வீட்டுக்குள்ளே வரும் போகும். மைனாலாம் வீட்டுக்குள்ளெல்லாம் வராது. மைனாலாம் பட் அது பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு டெரஸ் மொட்டை மாடியில் கூட அது வரலாம். இல்லைன்னா எங்கன்னா வந்து நம்ம வீட்டுக்கு சந்தில் எங்கன்னா இருந்தால் கூட வரலாம் போகலாம். மைனா வந்து வீட்டுக்குள்ளே வரணுங்கிறது இல்லை. அவங்களாம் வந்துட்டு போய் இருந்துட்டு போனாக்க நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது. அதிர்ஷ்டம் வரப்போகிற ஒரு வீட்டில் தான் அது வந்துட்டு போகும். இல்லைங்க ரெகுலராக வந்துட்டு போகுதுன்னா உங்கள்கிட்ட அதிர்ஷ்டம் பர்மனெண்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். ஒவ்வொரு பறவைக்கும் ஒரு சக்தியை கொடுக்குற மாதிரி இந்த பறவைக்கு இந்த சக்தி, சிட்டுக்குருவிக்கு அந்த சக்தி.
சார், இப்ப நேத்து எங்க ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு மைனா குஞ்சு வந்துச்சு சார். அது வந்து கீழே கால் உடைஞ்சிருந்தங்காட்டி அதை எடுத்து ஒருத்தங்க வளர்க்கலான்னு வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. அப்ப மைனா குஞ்சு வந்துருச்சு, அவங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் வந்துருச்சா?
இதில் என்னம்மா சந்தேகம் இருக்குது? முதல்ல அதை செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பாக்கியம், அதை செய்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிச்சு. அதை செய்யும் போகும்போது நீங்கள் கேட்ட மாதிரி கண்டிப்பாக அந்த மைனா அவங்கள விட்டு போகாது. அது அதிர்ஷ்டத்தை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் சொன்னது சரி. உங்கள் ஆஃபீஸுக்கு வந்ததுன்னு சொன்னீங்க பாருங்கள், உங்கள் ஆஃபீஸுக்கு ஒரு அதிர்ஷ்டம். அதை கொண்டு போய் நான் வளர்க்க போகிறேன்னு சொன்னார் பாருங்கள், அதிர்ஷ்டத்தையும் அவர் கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. அது கண்டிப்பாக அது நடக்கும். அடுத்து தெய்வ குத்தம் உள்ள ஒரு பறவைன்னு ஒன்று இருக்குது. ஆமாம், தெய்வ குத்தத்தை கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்களும் கொத்தும். அப்படி ஒரு பறவை இருக்குது. இதில் ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்கும் வழக்கமாக தெரிகிற பறவை தான், வேறு ஒன்றும் இல்லை. மயில் தான். மயில் தெய்வ பறவை தானே.
ஆமா சார்.
மயில் தான் அது தெய்வ பறவைங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே மயில் மனிதர்களுடைய முன்னோர்கள் ஜெனட்டிக் முன்னோர்களுடைய கர்ம வினை உள்ள பாவத்தை அழகாக யாருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிக்கும். அந்த யாருக்குன்னு தெரிஞ்சு கரெக்டாக அவங்கள தான் அதை வந்து ஒன்று கொத்தும், இன்னொன்று பறந்து வந்து கொத்தும். ஆமாம், சம்மந்தமே இல்லாமல். இன்னொன்று கொஞ்சம் மிக அதிகப்படியாக இருந்திருந்தால் அவங்க கண்ணையே கொத்தும்.
ஒருத்தங்களுக்கு தெய்வ குத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா மயில் கொத்தும்.
கண்டிப்பாக கண்ணையே கூட கொத்தும். கரெக்டாக பறக்கிற மாதிரி வந்து கிட்ட வந்து கண்ணை கரெக்டாக கொத்திட்டு போயிடும். அதெல்லாம் நடக்கும். இப்போ கூட சமீபத்தில் ஒருத்தர், ஒரு ஊர் வேண்டாம், அந்த ஊர் சொன்னால் அவர் தான் சொல்லிடுறதுன்னு தெரிஞ்சு போயிடும். அவர் பாட்டு டூ வீலரில் தான் வண்டியில் போயிட்டே இருக்கிறாரு. கரெக்டாக அவர் கண்ணை தான் கொத்துச்சு. இது போன வருஷம் நடந்துச்சு. கொத்துச்சு. அவர் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாரு. ஒரு கண்ணு டோட்டலாக அவுட்டு. ஐயா நம்ம ஃபார்மட்டல் நியூமராலஜியில் பார்த்தாக்கா நீங்கள் செய்வீங்க, சரி பண்ணிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஃபோன் அடித்தேன், எனக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துருங்கன்னாரு. நான் அது ப்ரேயரில் போட்டாக்கா அது பார்க்காதன்னுது. அது போட்டாக்கா அது முன்னோர்களுடைய இது ஜெனட்டிக் ப்ராப்ளம், தொடாதங்குது. என்னென்னு பார்த்தாக்கா அப்புறம் நான் அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டேன், இல்லை இது முன்னோர்களுடைய உங்களுக்கு இது நான் பார்க்க முடியாது, பார்க்கக்கூடாது, கர்ம வினை சம்மந்தப்பட்டது, தொடக்கூடாது. ஐயா உங்களை தான் நம்பிக்கிட்டு இருந்து இப்படி சொல்லிட்டீங்களேன்னாரு. கரெக்டு தான், எதை தொடணும் தொடக்கூடாதுன்னு ஒரு இது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, தொடக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு, பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்போ எதுக்காக சொல்லி இது நடந்த சம்பவம் இது. இப்போ நம்ம கூட திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறோம், விராலி மலைக்கு போகிறோம், இது மாதிரி அப்புறம் மயிலம் போகிறோம். அங்கெல்லாம் முருகர் கோயில் பெரிய பெரிய கோயில் இருக்குங்களா, அங்கெல்லாம் மயிலெலாம் இருக்கும். அங்கே இருக்கும்போது எல்லாத்தையுமே கொத்திக்கிட்டு இருக்கும், கொத்தாது. ஆனால் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டவங்க வந்து அவங்களுக்கு மட்டும் அது நடக்கும். அப்போது தெய்வம் கொத்த உள்ள பறவை ஆட்களை கண்டுபிடிச்சி கொத்துறது இது அந்த மயில், அதுக்கு அந்த சக்தி இருக்குது. அடுத்து கழுகு. பொதுவாக கழுகுலாம் வந்துட்டு மற்ற பறவை மாதிரி வீட்டுக்குள்ளே மேலே வந்து உட்காரும், சைடில் வந்து உட்காரும், வந்துட்டு போகும், அதெல்லாம் செய்யாது. அது கழுகுலாம் உயரத்தில் பறக்கும், மேலேயோ போகும், அப்படியே வந்துட்டு போகும், மரத்தில் போகும், வரும், கீழ்ப்பகுதியே வராது அது. ஆனால் கழுகுக்கு எப்படி பாருங்கள், நீங்கள் சில பேர் நினைப்பீங்க, என்னங்க கழுகு போய் சொல்கிறாரு, அது எப்படி அதிர்ஷ்டம் வருதுன்ட்டு. இப்படி சொன்னாக்கா இப்போ எல்லோரும் ஏற்றுப்பாங்க. எப்படி? ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, கும்பாபிஷேகம் எந்த கோயில் நடக்குதோ அந்த கோயில் பிரதிஷ்டா பெருசாக வரப்போகுது, பெரிய கோயில். அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தாவே கும்பாபிஷேகம் அன்னைக்கு மட்டும் அந்த கழுகு அந்த 3 முறை வட்டமிடும்,
கருடன் வட்டமிடுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கூட
கருடன் வட்டம் இடுது. எல்லாம் அது அப்போ ஏற்றுக்கிறோம் தானே. அப்போது அது சாத்தியப்படுது, அதை நம்ம ஏற்றுக்கிறோம் தானே. அப்போ இது ஏற்றுக்கிறோம். இப்போ நான் கூட சிவன் கோயில் கட்டியிருக்கிறேன். கோயில் கட்டும் போகும்போது கும்பாபிஷேகம் வரும்போது வரணும் வட்டம் இட்டார். ஆனால் நாங்கள் வந்து ரூஃபிங் போடும்போதே வந்துச்சு. அது கொஞ்சம் அதிசயமாக இருந்தது. அப்போ நாங்கள் இல்லை, அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க சொன்னாங்க. முடிச்சுட்டு, ஐயா நாங்கள் ரூஃபிங் போடுறோம், அதுக்கே வட்டம் முடிக்கிறது எங்களுக்கு அதிசயமாக இருக்குன்னாங்க. அது அதிசயம் தான். ரூஃபிங்கில் அங்கே வராது, கும்பாபிஷேகம் தான் வரும். அப்போது நம்ம பண்ணுற பில்டிங்க்கு கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம்? எப்படி கனெக்டிவிட்டி இருக்குது தானே. அப்போது அந்த கழுகு ஒரு அதிர்ஷ்டவசமாக உங்கள் வீட்டில் மேல் சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு போனாலே திடீர்னு அதிர்ஷ்டம் வந்து கொட்டும்.
சார், எண்கணிதம் சார்ந்தும் பறவைகளுக்கும் மனுஷங்களுக்கும் இருக்க அந்த தொடர்பு என்ன, அது என்ன மாதிரியான சமிக்கைகளை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. இந்த நேர்காணல்ல நீங்க எங்களுக்கு சொல்ல போகிற அந்த ஆன்மீக தகவல் என்ன சார்?
கர்ம வினையை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லை. அது ஒன்லி இறைவன் கையில் மட்டும்தான் இருக்குது. நம்மளால் அதை வந்து சரி பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, அதுக்கும் வந்து வழி இருக்கா அப்படின்னாக்கா, 100% வழி அப்படின்னு சொல்கிறதுக்கு பதில் ஒரு சின்ன வே மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த பசுமாடுன்னு இருக்குல்ல, அதிலே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கோவில் மாடுன்னு இருக்கும். அது சிவன் மாடு. அது சிவன் கோயிலில் தான் அது வந்து அர்ப்பணிக்கணும். அது வந்துட்டு அந்த மாடு இப்படி தலைப்பகுதிக்கு முன்னாடி இந்த கோம்பு மாதிரி இருக்கும். அது வழக்கமாக உள்ளது அதுக்கு சின்னதாக இப்படி தான் இருக்கும். இது மட்டும் இவ்வளோ உயரத்துக்கு இருக்கும். அப்படி இருக்குதுன்னாக்கா அது ஒரு 50,000 1 லட்சத்துக்கு உள்ள ஒரே ஒரு மாடு தான் இருக்கும். அது சாமி மாடுன்னுவாங்க. அது கோயில் மாடு வேறு, கோயில் மாடு நேர்ந்து விடுறது. இந்த மாதிரி மாடை வந்து வாங்கி சிவன் கோயிலிலே நீங்கள் விட்டுட்டீங்கனாக்கா, விட்டுட்டா மட்டும் சரியாக வந்துடாது. அந்த விட்டுட்டு அகத்திக்கீரையை மாதம் மாதம் வாங்கி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா, அகத்திக்கீரைன்றது இப்போ நாம் கூட சராசரி மனுஷர் கூட ஒரு ட்ரீட்மெண்ட்டே எடுக்கிறாங்கன்னு வைங்க, அகத்திக்கீரையை யாரும் சாப்பிடக்கூடாது. நீங்கள் சாப்பிட்டீங்கனாக்கா உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மெடிசனெல்லாம் எல்லாத்தையுமே அது ஸ்மாஷ் பண்ணிடும். அதனால் அகத்திக்கீரையோட சாப்பிடக்கூடாது. ஆனால் இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு எல்லோரும் மெடிசன் எதாவது எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அகத்திக்கீரை யாரும் சாப்பிடக்கூடாதா? அப்படி தான் புரிஞ்சுக்கணும். அப்போ அகத்திக்கீரைக்கு என்ன சக்தி இருக்குன்னாக்கா, நம்மளுடைய உள் சக்தி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் ஸ்மாஷ் பண்ணுறக்கூடிய சக்தி இருக்குது. அதே பசுமாட்டு கொடுத்தீங்கன்னாக்கா, யார் சம்மந்தப்பட்டது யார் அவங்க தான் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு போய் வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுத்துட்டு மாதம் மாதம் அதுக்கு போயிட்டு ஒரு நாளாவது அகத்திக்கீரையை வாங்கி கொடுத்தீங்கன்னாக்கா, உங்ககிட்ட இருக்கிற அந்த முன் ஜென்மத்தினுடைய கர்ம வினை அப்படியே டிரான்ஸ்மிட் நடக்கும், அங்கே பாஸ் ஆகும். அது அகத்திக்கீரை சாப்பிடும்போது அது வெளியேறிடும். ஸோ உங்கள் கர்ம வினையை அது உள்வாங்கி அதை வெளியேற்றிடும் அகத்திக்கீரை மூலியமாக. அப்போ நீங்கள் மாதம் மாதம் வெறும் மாடு காசை கொடுத்துட்டு வாங்கி கொடுத்துட்டு மட்டும் போதாது. ஆனால் இந்த மாதிரி மாட்டு தான் வாங்கணும் நீங்கள். அது சாமி மாடும்பாங்க. அது அந்த கோம்பு வந்துட்டு இவ்வளோ பெருசாக இருக்கும். வழக்கமாக இருக்கிறது இவ்வளோ அது அதோட ஒட்டி இருக்கும். இது இத்தனை பெருசு இருக்கும். அது ஒரு 50,000 இல்லை 1 லட்சத்துக்கு ஒரு மாடு தான் கிடைக்கும். அது உங்கள் நேரத்துக்கு எப்போ கிடைக்குமோ அப்போ தான் கிடைக்கும். ஸோ இதை அதனால் வந்துட்டு இது வந்துட்டு நீங்கள் சிவன் கோயில், இப்போ நான் கூட சிவன் கோயில் கட்டியிருக்கிறேன். ஒரு 20 மாடு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் ஒரு 60 70 80 பேர்கிட்ட ரெடியாக இருக்கிறாங்க கொடுக்குறதுக்கு. உத்தரவு வரட்டும் சொல்கிறேன், அப்போ வந்து வாங்கி கொடுங்கன்றது. கொடுத்தா மட்டும் போதாது, மாதம் மாதம் வந்துட்டு அகத்திக்கீரையை அவங்க அவங்க கையில் கொடுக்கணும். நான் காசை அனுப்புகிறேன், நீங்கள் வாங்கி கொடுங்கனாக்கா நமக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க தான் வரணும், அவங்க தான் டிரான்ஸ்மிட் நடக்கணும். அது அப்போ தான் உங்களுடைய கர்ம வினத்துக்கு படிப்படியாக குறைஞ்சி ஒரு கட்டத்தில் ஒரு சின்ன இது கூட இல்லாமல் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு அதுக்கு உண்டு. அந்த சக்தி அந்த மாட்டுக்கு உண்டு, எல்லாத்துக்கும் கிடையாது. வழக்கமாக உள்ள எல்லா மாடு மாதிரியே கிடையாது. அந்த மாதிரி மாடுங்களை நீங்கள் தேடி பிடிச்சி தான் வாங்கி கொடுத்து பண்ணிங்கன்னா, நீங்கள் தூரமாக இருந்தீங்கன்னா உங்கள் எல்லாமே நம்ம கோயிலில் தான் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சிவன் கோயிலில் எங்கே வேணாலும் கொடுக்கலாம். உங்கள் வீட்டுக்கிட்ட சிவன் கோயில் தான் அங்கேயும் அவங்ககிட்ட சொல்லிட்டு கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
அப்படி ஒரு அபார சக்தி இந்த பசுமாட்டுக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ இது எல்லாத்துக்கும் இந்த கர்ம வினைகள் யாருக்கு உங்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இதெல்லாம் செஞ்சாக்கா போகிறதுக்கு இதுவும் ஒரு சோர்ஸ் ஆஃப் வே. இதுவும் இந்த வழியும் ஒரு வழிமுறை இருக்குது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா. சார், ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில கர்ம வினை இருக்கு அப்படின்னா அந்த கர்ம வினைகளை தகர்த்தெறியணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த எளிய பரிகாரம் அவங்க வாழ்க்கைக்கு வழிகாட்டும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு பல விஷயங்கள் பயனுள்ள தகவல்களா போய் சேர்த்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
வணக்கம்மா.
PM film international V V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். Meenakshi faculty of allied health sciences BSc technology courses apply now.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.